ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 13 13, shloka number also 13 13, त्रयोदश श्लोकः. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். சர்வதப்பாணி பாதம் தத் சர்வதோக்ஷி சிரோமுகம் சர்வதஸ்ருதி மல்லோகே சர்வமாவிருத்திய திஷ்டதி. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சர்வதோக்ஷி ஷிரோமுகம், சர்வதக ப்ளஸ் அக்ஷி ப்ளஸ் ஷிரக ப்ளஸ் முகம். அடுத்தது ஸ்ருதி மல்லோகே, ஸ்ருதி ப்ளஸ் லோகே, க்ஷம்யதாம், ஸ்ருதிமத் ப்ளஸ் லோகே. சர்வமாவிருத்த, சர்வம் ப்ளஸ் ஆவ்ருத்திய. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தத்து அந்த பரம்பொருள், சர்வதக எங்கும், பாணி பாதம் கைகளையும் கால்களையும் ஒரு கன்ஜங்ஷன் உடையவர், சர்வதக எங்கும், அக்ஷி கண்களையும், ஷிரக தலைகளையும், முகம் வாய்களையும் ஒரு கன்ஜங்ஷன் உடையவர், சர்வதக எங்கும், ஸ்ருதிமத் காதுகளையும் ஒரு கன்ஜங்ஷன் உடையவர், லோகே உலகில், சர்வம் எல்லாவற்றிலும், ஆவృత్ய நிறைந்து, திஷ்டதி நிற்கிறார். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அந்த பரம்பொருள் எங்கும் கைகளையும் கால்களையும் கண்களையும் தலைகளையும் வாய்களையும் காதுகளையும் உடையவர். உலகில் எல்லாவற்றிலும் நிறைந்து நிற்கிறார். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஃபைலில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.